கூற்றை ஏற்றுக்கொள். இந்த உலகத்தில் ஒன்றைக்கு வந்து கொண்டேதான் இருக்கும். இங்கு நீ கண்ட பரத அண்ணன் ராமனுக்கு சேவை புரிவதற்கு வாழ்வையே அர்ப்பணித்தவன். மறுபுறம் இன்னொருவனும் உள்ளான். ராமனுக்கு சேவை புரிவதற்காகவே பிறவி எடுத்தவன். அவனே சிறந்த விலங்கிலும்
யாரென்று சொல்லுங்கள்.
ராமபக்தன் உண்டென்றால் நான் ஒருவனே அம்சத்தை உருவாக்கினேன். அவன் பிறக்கும் போதே அவனும் பிறந்து விட்டான். தேவிக்கும் மன்னர் கேசரிக்கும் பிறந்தவன் அனுமா அனுமா என்று இப்பொழுது அவன் ஆர்வமுடன் காத்திருக்கிறான் பிரபு ராமனை பார்க்க.
அனுமன் வாயு அனுமன்.
ராம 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 ராம.
இவன் வஞ்சனை செய்வோமனை நிறுத்திய தூவன் விஞ்சும் கொண்டை.
அங்கே ஏதோ நம் சுக்ரீவ மகாராஜாவின் தளபதி அனுமான் எதையாவது செய்து கொண்டுதான்
அனுமானுக்கு என்ன எப்பொழுது பார்த்தாலும் ராமா ராமா
செய்து கொண்டிருக்கிறான்.
வாயு புத்திரனை மைந்தன் அத்திரன் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சனை வாயு நாத அழகாமன் குளிர் மகன் சொல்லுக்கும் வடி இதைக்கும் பாசத்தம்.
உன்னுடைய அரியணையில் அமர வைக்க வேண்டும் என்று நிச்சயம் நடக்கும். உங்கள் வனத்தில் வாழ்ந்து நான் திரும்பியதும் அயோத்தியின் அரியணையை இதுவரை நம் அயோத்தியை நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ஏன் நின்று விட்டீர்கள்? அயோத்தி எல்லை வந்துவிட்டது.
அதனால் தான் நின்று விட்டேன். இப்பொழுதே நீ அயோத்திக்கு அங்குள்ள அரியணையை இங்கெடுத்து வா.
என்ன கூறுகிறார்?
எதற்கு கொண்டு வர சொல்கிறார்?
எதுவும் இல்லை அண்ணா.
உடனே புறப்படு.
ஆகட்டும் அண்ணா.
ஏன் இங்கேயே நின்று விட்டாய்? அயோத்திக்கு ஏன் செல்லவில்லை?
செய்த செயலுக்கான பரிகாரம்.
மகனே, கீழே வைத்துவிடு. சுமப்பாய். என்ன குழப்பம் உனக்கு? கூறு.
எதுவும் இல்லை. இதை எந்த நிலையிலும் மாட்டான். அதன் பிறகுதான்.
இது நள்ளிரவும் ஆகிவிட்டது. இளவல் நின்று கொண்டே இருக்கிறாரே.
ராமனின் பாதுகைகளை கீழே வை.
அண்ணா, அரியணையை கொண்டு வந்து
அயோத்தியின் இந்த அரியணையை இதில் வைக்கச் சொல். இங்கிருந்துதான் மண்ணை எடுத்தார். ஒரு மன்னனுடைய கடமை அவன் கடைசி மூச்சிருக்கும் வரை மக்களுக்கு சேவை செய்வது என்று சொல்வார்கள். மன்னர் அவருடைய உயிரை தன் மக்களுக்கும் இணைக்கும் தகுதியான வாரிசை தேர்ந்து என் அப்பா தசரத மகாராஜா இந்த அரியணைக்கு தகுந்த என் ராமனனை தேர்ந்தெடுத்தார். நான் என்றைக்கும் திக்கு அரசன் நம்முடைய ரகுகுலத்தின் வரும் வரையில் இந்த புனிதமான பாதுகைகள் அயோத்தியின் அரியணையை மேலும் அலங்கரிக்கும்.
மகனே பரதா, இதை அரண்மனையில் வைத்தே நீ செய்யலாம்.
இல்லை அம்மா, மன்னர் வனத்தில் வசிக்கும் போது ஏன் இதனையில் அரியணையில் மட்டும் வைத்திருந்தால் நாங்கள் எண்ணிவிடலாம். மனிதன் தானே. அயோத்தியில் இருந்து கொண்டு வேலைகளை கவனிக்கும் போது உள்ளத்தில் ஒரு நிமிடம் இந்த அரியணையின் மீது ஆசை வந்தகத்தில் கூட இடம் கிடைக்காதம்மா. அதனால் நான் ஒரு முடிவெடுத்து விட்டேன். ஆனால் நான் பாதம் பதிக்கவே மாட்டேன். நம்முடைய அயோத்தியில் அரசன் என்று மறந்து விடாது. வாழ்க ராமன்!
செய்கையே அரியணை வை.
இங்கே அரச பணிகளை கவனிக்கப் போகி சத்துருக்கன் அயோத்தியின் அரண்மனையில் இருந்து நீங்கள் மகனை மன்னனாக்க வனத்திற்கு அனுப்பி வைத்தீர்கள்.